Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுடைய கவுன்சிலிங் அப்டேட், அதாவது டே செவன் ஏழாவது நாளினுடைய கவுன்சிலிங் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா V A O and junior assistant, bill collector, so ஆகிய போஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்குது. அதாவது typist and steno typist and forest, ஓகேவா? இதை தவிர மீதி எல்லாமே குரூப் ஃபோரில் இருக்கக்கூடிய அனைத்து போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனுடைய அப்டேட்ஸ் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் ஃபில் ஆயிருக்குது, எவ்வளோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் பேலன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்துருக்குது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனலுடைய டெலிகிராம் லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்டேட் பண்ணலாம். அதில் நீங்கள் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவுன்சிலிங் முடிஞ்ச வாட்டி அடுத்த குரூப் ஃபோருக்கான கிளாஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டெலிகிராம், அதாவது நம்மளுடைய இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வைக்கிற, நீங்கள் உள்ள போய் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஏஓ, ஓகேங்களா? ஸோ விஏஓவில் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். விஏஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி எல்லாமே ஃபில் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொம்போது சீட் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓவில் ஃபில் ஆகிருக்குது. ஓகேங்களா? டோட்டலாக இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இப்போ பேலன்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ஜேஏ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு இப்போ. ஓகேவா? ஓகே, ஃபில் ஆயிடுச்சு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வந்து பாருங்கள் பதினாலு சீட்டு ஃபில் ஆயிடுச்சு. ஓகேவா? பதினாலு சீட்டு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் மூணு சீட்டு மூணு சீட்டு தான் பேலன்ஸ் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் எடுத்துட்டாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஹெச்எஸ்சி, ஓகேங்களா? ஹெச்எஸ்சி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டு சீட் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சீட்டு எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் எடுத்துருக்காங்க. சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டில் ஒரு சீட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு டிகிரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சீட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா சீட்டுமே என்ன பண்ணிட்டாங்க, எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ எதுவுமே இப்போ விடுற மாதிரிலாம் இல்லை. எல்லா சீட்டுமே பாருங்கள், இருபத்தி மூணு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆக போகுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்குது. சரி, ஓகே, இப்போ டோட்டலாக என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி விஏஓ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொம்போது இன்னும் வரல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக முந்நூற்றி இருபத்தொம்போது விஏஓ ஃபில் ஆயிருக்குது. ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ஜேஏ என்ன பண்ணுன்னா ஃபில் ஆயிருக்குது இன்னைக்கு இன்னை வரலும். ஓகேங்களா? ஸோ செவன் டேஸ்க்கும் நான் செவன் டேஸுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற போஸ்ட்டுங்க எல்லாமே சேர்த்தி, ஓகேங்களா? ஸோ மற்ற போஸ்ட் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கவுண்ட் பண்ணியே சொல்லிடுறேன்.
இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் சேர்த்து ஸோ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா six four five and two ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ நம்மளுக்கு ஃபில் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ டே செவன் வரல வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாளில் நடந்திருக்கக்கூடியது இதுதான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ ஆப்ஷன்டீஸ் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நூ நேற்று வரல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொரு ஆப்ஷன்டீஸ் இருந்தது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இன்ன வரலும் வந்து நம்ம கவுண்ட் பண்ணும்போது வந்து முந்நூற்றி பதினேழு. ஓகேங்களா? ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரலும் வந்திருக்குது. ஓகேவா? ஸோ இது வரலும் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினேழு ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ ஏழு நாளில். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக இருக்கிறாங்க. இந்த ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் போகிறதுக்காக நிற்கிறவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த டூ இயரில் பாஸ் பண்ணவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டீஸ் கொஞ்சம் லெவல் தெரியுது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு லெவல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏவில் போஸ்டிங் இருக்கிறவங்களும் ஆப்ஷனாக இருக்கிறாங்க. அதே மாதிரி டைப்பிங்காக நிற்கிறவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆப்ஷன் இருக்கிறாங்க ஆப்ஷனாக இருக்கிறாங்க. ஸோ இந்த லெவலில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டீஸ் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ தான் இப்போ ஃபில்லாக இருக்குது, இவ்வளோ வந்து ஆப்ஷன்டீஸாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எது எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, எந்தெந்த கம்யூனிட்டி எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ விஏஓ பற்றி நம்ம பார்க்க தேவையில்ல. பாருங்கள், ஜென்ரல் எல்லாமே ஃபில்லு, ஜென்ரல் உமன் ஆல்சோ எல்லாமே என்னது ஃபில் ஆயிடுச்சு. பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. பிசி உமன் என்னாச்சு ஃபில் ஆயிடுச்சு. எம்பிசி ஜென்ரல் என்னாச்சு ஃபில் ஆயிடுச்சு. M B C women women P S T M also என்னாச்சு எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. ஓகேவா? அப்படியே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ உமன் அண்டு உமன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது உமன் தான் ஃபில் ஆயிருக்குது, மீதி வந்து பிசிஎம்ல இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு போகக்கூடிய அப்டேட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எஸ்சிஏ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு ஃபில்டு. ஓகேங்களா? எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ ஃபில்டு. உமன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சீட் இருக்குது. உமன் பிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்சிஏனுடைய நிலவரம் அப்படி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி பொறுத்தவரையிலும் ஃபில் ஆயிடுச்சு. எஸ்சி ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபில் ஆயிடுச்சு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஆல்சோ ஃபில் ஆயிடுச்சு. உமன் ஆல்சோ ஃபில் ஆயிடுச்சு. உமன் பிஎஸ்டிஎம் ஆல்சோ ஃபில் ஆயிடுச்சு. ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இப்போ இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ கவுன்சிலிங் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்டேட்டை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பாருங்கள், ஜென்ரல் ஜென்ரலில் ஜென்ரல் தொண்ணூத்தொன்று இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் உமன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சீட் தான் இருக்குது. ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை ஒம்பது சீட் தான் இருக்குது. ஸோ ஃபில் ஆகக்கூடிய நிலமையில இருக்குது ஜென்ரல் கோட்டா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிசி பிசி இப்போ பிசி ஜென்ரல் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நூற்றி பன்னெண்டு சீட் தான் இருக்குது. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை இன்னும் இருபத்தேழு சீட் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உமனை பொறுத்தவரை இன்னும் ஐம்பது சீட் தான் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை இன்னும் பதினோரு சீட் தான் இருக்குது. ஸோ பிசி ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி எம்பிசி பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரலில் தொண்ணூறு சீட் இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல பத்தொம்பது சீட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எம்பிசி உமனில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சீட் இருக்குது. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது சீட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக தான் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம். ஓகேவா? பிசிஎம் ஜென்ரல் பொறுத்தவரை பாருங்க, ஐம்பத்தி நாலு சீட் அப்படியே இருக்குதுங்க. ஒம்பது சீட் தான் ஃபில்லாக இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் தான் ஃபில்லாக இருக்குது. மீதி பதினாறு சீட் அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பிசிஎம் உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் தாங்க ஃபில்லாக இருக்குது. மீதி இருபத்தெட்டு அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டுமே அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியாக தான் போயிருக்குது, சிங்கிள் டிஜிட்டில் தான் போயிருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ. ஓகேவா? ஸோ எஸ்சிஏ பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சீட்டு போயிருக்குது. இன்னும் முப்பத்தேழு சீட் அப்படியே இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை வந்து நாலு சீட்டு தான் போயிருக்குது, பதினாறு சீட் அப்படியே இருக்குது. உமனை பொறுத்தவரை அப்படியே இருக்குதுங்க. உமன் பிஎஸ்டிஎம் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் தான் போயிருக்குது. மீதி பதிமூணு சீட்டு அப்படியே இருக்குது எஸ்சிஏவில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எஸ்சி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு சீட்டு போயிருக்குது. இன்னும் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு சீட்டு அப்படியே இருக்குதுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் முப்பத்தெட்டு சீட்டு தான் போயிருக்குது. மீதி முப்பது சீட்டு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? எஸ்சி உமனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சீட்டு தான் போயிருக்குது. இன்னும் அறுபத்தி அறுபத்தி மூணு சீட்டு அப்படியே இருக்குது. ஓகேங்களா? எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் எட்டு சீட்டு தான் போயிருக்குது. இன்னும் பதினெட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு இதில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சீட்டும் போயிட்டு இருக்குது. பார்ப்போம், அப்கமிங் டேஸில் ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தாங்க இருக்குது. ரெண்டு சீட்டு தான் ஃபில்லாக இருக்குது. ஷார்ட் ஃபாலோவால் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் பாருங்கள், எல்லாமே அவைலபிள் தான், எதுவுமே ஃபில் ஆகலைங்க. எஸ்டி பொறுத்தவரையிலும் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்புறம் பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சீட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில சி மற்ற சீட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்டு குவாலிஃபிகேஷனுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டு கேட்டது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாளைக்கு கவுன்சிலிங் போகிறவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்குது அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கான அப்டேட் இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம். Thank you.